பணி செம்மல் என்ற விருது பெற்றிருக்கிற ஐயா நீதியரசர் அவர்கள் கொலுவீற்றிருக்கிற இந்த அவையில் இப்புறம் நிதியும் அறமும் அறிவு சார்ந்த பணிகளுக்கு அளிக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்கும் பெருமைக்கும் உரிய நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்கள். திருவள்ளுவர் சொல்வார், இருவேறு உலகத்தில் இயற்கை திருவேறு தெள்ளிய ராதல் வேறு. செல்வம் வேற, அறிவு வேற. அறிவு இருக்கிறவனுக்கு செல்வம் இருக்காது, செல்வம் இருக்கிறவனுக்கு அறிவு இருக்காது. ஒரு திருவள்ளுவரின் கருத்து. ஆனால் அதை பொய்ப்பித்து இவர் பட்டு நூலை நெய்து ஆடையாக தருபவர் மட்டுமல்ல, அறிவு சார்ந்த நூல்களை தமிழ் கூறும் நல்லுலகிற்கு வாரி வழங்குகிற நம்முடைய நல்லி குப்புசாமி செட்டியார். நம்ம ஐயா சிற்பி பாலசுப்ரமணியன், நம்ம பகுதிக்கு நல்லா தெரியும் அவங்கள. ஐயாக்கு 91 வயது, எங்கேயும் பயணம் பண்ணலை. நம்முடைய மீனாட்சி சோமசுந்தரத்திற்காக நீண்ட தொலைவு பயணித்து உடல் நலம் கருதாது வந்திருக்கிறார். இந்தியாவின் தமிழகத்தின் அறிவு சார்ந்த மேதைகளில் தலை சிறந்தவர் தான் நம் சிற்பி பாலசுப்ரமணியன். கொங்கு மண்டலம் மட்டுமல்ல, உலகத்தின் தமிழ் மண்டலம் நன்கு அறிந்த தமிழ்தாயின் தவப்புதல்வர் இங்கே வந்திருக்கிறாங்க. நமது மகாசன்னிதானம் அவர்களுக்கு கவிஞர் கோ என்ற விருது வழங்கியிருக்கிறார்கள். எங்க பாரி விழாவில் மிகச்சிறந்த விருதுகளை பெற்றவர், ராமானுஜ காவியம் படைத்து தனிப்பெரும் பெருமை பெற்றவர். அவங்க இந்த அரங்கத்திற்கு வந்திருப்பது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய சிறப்பு. அதை போல எல்லா பேனாவும் எழுதிரும், லேனாவோட பேனா எழுதுறது தான் தனித்தமிழ் சிறப்பு. இன்னைக்கு எத்தனையோ பத்திரிக்கை, அன்னைக்கெல்லாம் கல்கண்டு, அது பேரில் மட்டும் கல்கண்டு அல்ல, படிப்பதற்கே கல்கண்டு. இன்னைக்கு கூகுளில் பார்க்குறோம், எதுக்கு எடுத்தாலும் டக்கு டக்குன்னு மேடையிலிருந்து எங்கே இருந்தாலும். ஆனால் அன்றைக்கு எங்கெல்லாம் அறிவு சார்ந்த செய்தி இருக்கிறதோ அதெல்லாம் தொகுத்து தரக்கூடிய ஒரே பத்திரிகையார் கல்கண்டு. அது தந்தை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போனார்னா தந்தைக்கு மேல் அதை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு சென்றவர் நம் மண்ணின் மரபை சார்ந்த லேனா தமிழ்வாணன் அவர்கள். அவரோட கருப்பு கண்ணாடிக்கும் அவருடைய பேனாக்குமே தனிச்சிறப்பு உண்டு. அவரை இந்த அரங்கத்தில் நம்ம வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். மீனாட்சி சோமசுந்தரம் ஒரு மிகப்பெரிய அறிஞர் இவை. பழவாங்குடி ராமசாமி, பழவாங்குடிக்கு குன்றக்குடிக்கு ரொம்ப நெருக்கம். சூரசம்ஹாரம்னாக்கா பழவாங்குடியில் நகரத்தார்கள் முதற்கொண்டு நாட்டார்களும் வருவாங்க.
இப்படிப்பட்ட மிகப்பெரிய அவையில் பாதரக்குடி சுவாமிகள், துலாவூர் சுவாமிகள் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற நல்ல தருணத்தில் நகரத்தார் பெருமக்கள், குறிப்பாக யோகா வந்திருக்கிறாரு. யோகா வந்து எல்லா இடத்துக்கும் போக மாட்டார், ஐயாவோடையே இருப்பார். அதுபோல் மிகப்பெரிய விழாக்களில் புகைப்படம் எடுப்பார். இப்படிப்பட்ட நல்ல அரங்கத்திலே நகரத்தார் பெருமக்களுக்கும் குன்றக்குடிக்கு இருக்கிற உறவு தொப்புள் கொடி உறவு போல. இந்தியாவுக்கு டில்லி தலைநகரம், தமிழ்நாட்டுக்கு சென்னை தலைநகரம், செட்டிநாட்டுக்கு குன்றக்குடிதான் தலைநகரம். தலைநகரம் அவங்களுடைய ஜீவ உயிர் துடிப்பு. நல்லது கெட்டது, வாழ்க்கையின் முதல் நிகழ்வு, குழந்தைக்கு முடி காணிக்க செலுத்துறதுலேருந்து திருமணம் வரை எல்லாமே சண்முகநாத பெருமாட்ட உத்தரவு வாங்கி செய்யக்கூடிய நகரத்தார் பெருமக்கள். அதிலும் சண்முகநாத பெருமானிடம் நேரடி அருள் பெற்றவர்கள் ஐயா நம்முடைய நீதியரசர் அவர்கள். இன்றைக்கு உயர் நீதிமன்றத்தின் உச்ச நீதியரசர். அது மட்டுமல்ல, பசுமை தீர்ப்பாயத்தில் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கவங்க, எந்த பொறுப்பில் இருந்தாலும் யாருக்கும் தெரியாது. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கலுக்கு தீர்வு காணுகிற பொறுப்பை உச்ச நீதிமன்றம் அவர்கிட்ட ஒப்படைச்சிருக்கு. தமிழ்நாட்டின் ஆகம கோயில்கள் எது என்று கண்டறிகிற பொறுப்பு தலைமையில் இருக்கு. ஐயா நம்மளையும் இன்றைய இழுத்து வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட சிறப்புக்குரிய அவை இந்த அரங்கத்துக்கு வந்திருக்கிறது நமக்கு கிடைச்ச பெருமை. குறிப்பா நம்முடைய சோமசுந்தரம் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் குன்றக்குடியில் நாம் இளைய சன்னிதானமாக பொறுப்பேற்ற தருணம். முதல் பொது நிகழ்ச்சி எதுன்னா கடியாபட்டியில் மெய்யப்பனார் ஐயாவோட மணிவிழா, அவங்க அப்பாவோட மணிவிழா. மிகப்பெரிய கூட்டம், நிகழ்ச்சிக்குள்ள உள்ள நுழையிறோம், ரொம்ப நெருக்கடி. எல்லா துணைவேந்தரும் வந்திருக்காங்க. பல்கலைக்கழக, தமிழ்நாட்டின் அனைத்து பல்கலைக்கழக துணைவேந்தர், அனைத்து அறிஞர் பெருமக்கள், எல்லா நகரத்தார் பெருமக்கள் அத்தனை பேர் அடங்கி இருக்கிற அவை. நிறைய பேருக்கு நம்மளை பார்த்த உடனே சந்தேகம். எல்லா துணைவேந்தரும் நம்ம அப்போது இருந்த உதவியாளர் ஐயா பரமகுரு மிகப்பெரிய இலக்கியவாதி, அறிஞர், அவற்றை எல்லாரும் கேட்டாங்க, இவங்க தான் அடுத்து வந்திருக்க சாமியா, நம்ம சாமி மாதிரி வந்துருவாங்களா அப்படின்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ ஐயா மெய்யப்பனார் ஐயாவை மணிவிழா அந்த இதில் தான் பார்க்குறேன். மணிவிழா மேடையில் நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அவருக்கான நிகழ்ச்சி இடையில நிறுத்தப்பட்டு வாழ்த்தரங்கம் நடக்குது. இதுபோல் மாங்கல்ய தாரணம் முடிஞ்சிருச்சு, வாழ்த்தரங்கம். மெய்யப்பனார் அங்கிருந்து மேடையிலேருந்து நிறைய பேர் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அரங்கத்தில் நம்ம இருந்தோம். அப்புறம் பார்த்தாங்க, இவங்களும் பேசட்டும்னு சில பேர் சொன்னாங்க. உடனே மெய்யப்பனார் மேடையிலேருந்து 3 விரல் காட்டினார். 3 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சுக்கணும்னு. 3 அப்புறம் பேச மைக்கு கிட்ட வந்தோன்னே 1 ஆக்குனாரு, அடுத்து 2 ஆக்குனாரு, 1 காமிச்சாரு. 1 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சுக்கணும். எப்படியோ நம்ம பேச்சு 5 நிமிஷம் வரைக்கும் போயிடுச்சு. பேசி முடிந்தவுடன் பலரின் முகங்களில் இருந்த சந்தேகம் நீங்கி மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அந்த வாய்ப்பை அடிகளாருக்கு அடுத்தவர் குன்றக்குடி ஆதீனத்தின் இப்போதைய இளையவர், இவர் அந்த பொறுப்புக்கு உரியவர் தானா என்ற ஒரு தேர்வை, தமிழ் தேர்வை வைத்தவர் ஐயா மெய்யப்பனார் அவர்களின் மணிவிழா.
மைக்கு கொஞ்சம் கிட்டத்தில் வச்சு பேசுங்க. சொல்லுங்க, தப்பு இல்லை, சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் காட்டினவரே சில மாதங்கள் சில ஆண்டு கழிச்சது. குங்குலியம் சண்முகனார் அவர் நம்முடைய மகாசன்னிதானத்தின் பால்யகால நண்பர். எப்படின்னா, நம்முடைய குன்றக்குடி சன்னிதானம் தொடக்க கால வாழ்வு கடியாபட்டி தொடக்கப்பள்ளியில் படிக்கிறாங்க. அவங்க அண்ணன் அந்த பகுதி அந்த பள்ளியில் ஆசிரியராக இருக்கிறாங்க. கடியாப்பட்டியில் படிக்கிறப்ப கடியாப்பட்டியில் வினோபாவை படிப்பகம்னு ஒரு படிப்பகம். அதில் இப்பெல்லாம் பாருங்கள் எல்லாரும் ரசிகர்கள் கூட்டத்துக்கு போகிறாங்க. அன்னைக்கு இளம் பிஞ்சுகளாக இருக்கக்கூடிய நம்ம மகாசன்னிதானம், அப்போ அவங்க பேர் அரங்கநாதன், இப்போ குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா, குங்குலியம் சண்முகனார், இவங்களை போல ஒரு பெரிய பழ பழனியப்பா பிரதர்ஸ் வந்திருக்காங்க. பழனியப்பா பிரதர்ஸ், இவங்கெல்லாம் ஒரு அறிவு வட்டம். எப்போ பள்ளி பருவம் படிப்பதற்கு வினோபா படிப்பகத்துக்கு போகிறாங்க. வினோபா படிப்பகம் இல்லை, அது நகர நம்ம அந்த கடியாபட்டியில் இருக்கக்கூடியவர்கள் நடத்தின படிப்பகம். அந்த ஜோதி கிளப்புன்னு பேர். போனால் கொஞ்ச நாள் வரைக்கும் இவங்களை அனுமதிச்சாங்க. அப்புறம் யாரோ சொல்லிட்டாங்க, இந்த சின்ன பசங்களெல்லாம் உள்ளே விடாதீங்க. யாரை? அரங்கநாதன் என்ற சன்னிதானத்தை பிற்காலத்தில் சன்னிதானம் ஆள போகிறவங்க வள்ளியப்பா, அழ வள்ளியப்பா, பழ பழனியப்பா பிரதர்ஸ், பழனியப்பா, அப்புறம் அழ வள்ளியப்பா, இவங்க எல்லாரையும் உள்ளே விடக்கூடாதுன்ட்டாங்க. உடனே இந்த இளம் தலைமுறை ஒரு கூட்டம் போட்டாங்க, நம்ம இனிமேல் அங்கே போவேணாம், நமக்கே ஒரு படிப்பகத்தை உருவாக்குவோம். அதற்கு பிறகு உடனடியாக ஒரு படிப்பகம், ஆளுக்கு ஒரு புத்தகத்துக்கு சந்தா கட்டினாங்க, பல நூல்களுக்கு சந்தா கட்டினாங்க. பழனியப்பா பிரதர்ஸும் அந்த உரிமையாளரும் அந்த நூலகத்திற்கு சந்தா கட்டுறாங்க. நிறைய நூல்களை உடனே திரட்டுறாங்க. என்ன பேர் வைக்கிறது? அப்போ உடனே எல்லாரும் கூடி தேர்ந்தெடுத்தது சன்னிதானம் சொன்ன ஆலோசனை. இன்றைக்கு இந்தியாவில் நடைபெறுகிற 1942 வெள்ளையனை வெளியேறு இயக்கம் நடைபெற்று கொண்டிருக்கிற காலம். இப்போ சுதந்திர போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. மகாத்மா காந்தியடிகள் ஒருவரை தனிநபர் சத்தியாகிரகியாக தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவர் தனிநபர் சத்தியாகிரகி, அவர் தலைமையில் சுதந்திர போராட்டம் தொடரும் என்று அறிவிச்சிருக்காங்க. மகா சன்னிதானம் அந்த பேரிலேயே படிப்பகம் வரும். ஜோதி கிளப்பு அனுமதி மறுத்த போது வினோபா பேரில் படிப்பகத்தை தொடங்கிய பெருமை உண்டு.
அந்த குங்கிலியம் சண்முகனாருக்கு 80வது விழா. மெய்யப்பனார் மணி விழாவில் ஒரு விரல் காட்டி ஒரு நிமிடத்தில் பேச சொன்ன மெய்யப்பனார் மடத்துக்கு வந்தாங்க. நம்மளை அப்போ சன்னிதானம் ஆயிட்டோம். அப்போ வந்து நம்மளை கேட்டாங்க, நீங்கள் எங்கள் அப்பாவோட 80க்கு வரணும் சதாபிஷேகத்துக்கு, எங்கன்னு கேட்டேன். விருத்தாசலத்துக்கிட்ட அங்கே வள்ளலார் மையம் நடத்தி அங்கேயே தங்கியிருக்கிறாங்க, அங்கே நீங்கள் வந்து பேசணும், நீங்கள் மட்டும்தான் தனி பேச்சு. ஒரு நிமிடம் நான் ஒரு நாள் உங்களை சொல்லிட்டேன், இப்போ எத்தனை மணி நேரம்னாலும் நீங்கள் பேசணும், அதை அந்த அரங்கம் கேட்கணும்னா. அதற்கு பிறகு விருத்தாசலம் சென்று அந்த வள்ளலார் ஆய்வு மையத்தில் தவ மையத்தில் தங்கியிருந்த குங்கிலியம் சண்முகனார் அவங்க சோமசுந்தரம் அவங்க தாத்தா 80வது சதாபிஷேகத்தில் கலந்து கொண்டு மகிழ்ந்து வந்தோம். இதோடு அவங்க உறவு முடியலை. மகாசன்னிதானம் மறைந்துட்டாங்க. மகாசன்னிதானம் மறைந்தப்ப உலகமே அஞ்சலி செலுத்துச்சு, அது வேற. ஆனால் மகாசன்னிதானம் மறைந்த பிறகு மகாசன்னிதானத்துக்கு என்ன சொத்து? மடாதிபதியோட சொத்து மடாதிபதிக்கு கிடையாது, அது அறநிலையத்துறை கண்காணிப்பில் இருக்கு. ஆனால் மகா சன்னிதானத்திற்கு என்ன சொத்து? நம்ம சன்னிதானத்திற்கு இருந்தது மக்கள் சொத்து. அது போக வேற என்ன சொத்து? சன்னிதானம் நிறைய நூல்களை எழுதியிருக்காங்க, நிறைய பேசியிருக்காங்க. ஏறத்தாழ 40 ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் உரத்து ஒலித்த குரல் அடங்கிய பிறகு நிறைய செய்திகள் அடங்கிய நூல்கள், கட்டுரைகள், கருத்து பேழைகள் நூலகத்தில் கிடந்துச்சு. வந்தார் நம்ம ஐயா மணிவாசகர் பதிப்பக மெய்யப்பனார். குன்றக்குடியிலே 2 நாள் தங்கினார். நூலகத்தை சல்லடை போட்டு தேடினார், தேடி எடுத்தார். எடுத்ததெல்லாம் நான் இப்போ இதெல்லாம் நூலாக்க போகிறேன், உங்களோட அனுமதி வேணார். நல்லா பண்ணுங்கய்யா, உடனடியாக நீங்கள் செய்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே 4 பேர் அடங்கிய நூலாசிரியர் குழு, மரு பரமகுரு, சா சுப்பிரமணியன், நா சுப்பிரமணியன், தமிழாங்கதன் முருகசாமி ஐயா, குன்றக்குடி பெரிய பெருமாள், 4 பேர் அடங்கிய குழு நூல் தொகுக்கும் பணியில் ஈடுபட்டது. அது மிகப்பெரிய வரலாறாக போகிறது என்பதற்கான அடையாளம், பெரிய வரலாற்று சாதனை ஆகப்போகிறதற்கு என்பது அடையாளம். 16 தொகுதிகளை கொண்டு வந்தாங்க. முதல் 4 தொகுதி திருக்குறள், அடுத்த 4 தொகுதி சமயம், அடுத்த 4 தொகுதி இலக்கியம், அதற்கு பிறகு பொது. அதில் கூட பாதி தான் அது மேலே முடிஞ்சது. 1 முதல் 16 தொகுதிகளை தொகுத்தளித்த பெருமை நம்முடைய பாராட்டுதலுக்குரிய மெய்யப்பனார் மணிவாசகர் பதிப்பகத்திற்கு வருகிறது.
அவருக்கு 60ல் கலந்து கொண்டோம். 70ல் அந்த விழாவில் சிதம்பரத்தில் நடந்துச்சு. கலந்து கொண்ட போது மகாசன்னிதானத்தின் நூல்களை எல்லாம் நான் பதிப்பிச்சிட்டேன், மடத்துக்கு எதுவும் நான் கொடுக்கல, இப்போ இந்த அரங்கத்தில் 1,00,000 ரூபாயை குன்றக்குடி ஆதீனத்திற்கு நன்கொடையாக அளிக்கிறேன். இதற்கு பிறகு 2006ல் தமிழக அரசு மகாசன்னிதானத்தின் நூல்களை நாட்டுடைமையாக்கணும்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நம்ம சொன்னோம், அது மக்களுக்கு போகிறத பற்றி ஆட்சேபனை இல்லை, நாட்டுடைமை ஆக்கலாம் என்று. அந்த 16 தொகுதிகளும் பிற நூல்களும் அடங்கிய மகாசன்னிதானத்தின் நூல்கள் நாட்டுடைமையாக்கி தமிழக அரசு 10 லட்சம் கொடுத்தாங்க. அதில் அந்த 16 தொகுதியும் அடக்கம். ஆனால் மணிவாசகர் பதிப்பகம் அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டோம். அப்போ தம்பி ஐயா மீனாட்சி சுந்தரம் இருந்தாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, சாமியோட நூல் நாட்டுடைமை ஆக்குறது எங்களுக்கும் சந்தோஷம்தான், அதனால் நல்லா தாராளமாக பண்ணட்டும்னாங்க. ஆக மகாசன்னிதானத்தின் அத்தனை அறிவு சார்ந்த நூல்களும் நாட்டுடைமையாக்கி 10 லட்சம் ரூபாயை தமிழக அரசு கொடுத்துச்சு. வாங்கின கையோட இந்த நிதி ஏழை மக்களின் கல்விக்கு போகணும் அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம். மகாசன்னிதானம் தான் கனவு, எப்பயும் ஏழைகளின் கல்வி கல்வின்னு ஆன்மீகத்துக்கடுத்து ஏழைகளின் கல்வியை நினச்சவங்க. உடனடியாக குன்றக்குடியில் பெண்களுக்கான கல்வி தேவை. மகாசன்னிதான காலத்தில் ஒரு ஆசிரியர் பயிற்சி பள்ளி நடந்தது. ஏதோ ஒரு நிர்வாக சூழல் காரணமாக அது தடைப்பட்டுச்சு. மீண்டும் மகாசன்னிதானத்தின் நினைவாக குன்றக்குடியில் பெண்களுக்கான கல்வியியல் கல்லூரியை அந்த 10 லட்சத்தை சீடுமணியாக வைத்து மேலும் பல லட்சங்களை சேர்த்து அந்த கல்வியை உருவாக்குறோம். தவத்திரு குன்றக்குடி அடிகளார் மகளிர் கல்வியியல் கல்லூரி உருவாவதற்கு அந்த தொகுதிகளும் காரணம். அதற்கு பிறகு அந்த கல்வியியல் கல்வி என்பதற்கு பலரும் பலவிதமாக நிதியை கூடுதலாக வாங்கினாங்க. நம்ம ஒரே வழி, ஏழை பெண்களுக்கான கல்வி அரசு நிர்ணயித்த கட்டணத்துக்குள்ளதான் நடத்தணும் என்று நடத்தி இன்றும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இப்படியெல்லாம் நம்முடைய குன்றக்குடி ஆதீனத்தின் அறப்பணிகளுக்கு உறுதுணையாக இருக்கிற ஐயா மெய்யப்பனார் அவரின் வழித்தோன்றல் மீனாட்சி சோமசுந்தரம் திருமதி மகாலட்சுமி அவர்களின் 63ஆம் ஆண்டு நிறைவு மணிவிழாவில் கலந்து கொண்டதில் மிகுந்த மகிழ்ச்சி. எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று தொடர்ந்து அந்த பதிப்பு பணிகளை சீரும் சிறப்புமாக செய்ய வேண்டி மிகச்சிறப்பாக அவரது அனைத்து பணிகளும் தந்தை வழியில் தந்தையை விஞ்சிய தனையனாக முத்திரை பதித்த வித்தகராக சோமசுந்தரம் அவர்களின் பணி தொடரட்டும் தொடரட்டும் என்று வாழ்த்தி அவர்தம் குடும்பத்தார் எல்லா வளத்தோடும் நலத்தோடும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.